ஆறுக்கு பேர் வந்து பொணந்தினி ஆறு அப்படின்னு தான் பேர். இது இந்த கல்லணை கால்வாயில வந்து தோகூர்ல உளுந்தாங்கன்னா தஞ்சாவூர்ல 20 கண் பாலத்துல தான் வந்து பாடி எடுப்பாங்க. அது அந்த அளவுக்கு பேர் போனது. அது அதாவது தண்ணி மேலே வந்து அமைதியா இருக்கும், கீழ் மட்டத்துல காலை வச்சுன்னா இழுத்துட்டு போயிடும் ஆளை.
இந்த பணந்தண்ணி யாரு, இந்த பணந்தண்ணிகளால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. காசுக்காக கட்சி பாகுபாடு என்று இன்னைக்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஆண்ட கட்சிகளாக வந்து இந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்கிறதான் சொல்றாரு.
கடைகோடிக்கு உண்மையாக நீர் போது விலக்கி வைக்கிறாங்க. உங்க கட்சியை சேர்ந்த அதிமுக முன்னேற்ற கழகத்திலிருந்து இப்போ வந்து மணமேல்குடி ஒன்றியத்தின் சேர்மனாக உள்ள கார்த்திகேயன் மற்றும் அவருடைய மனைவி, அதே மாதிரி நிலையூர் சரவணன், அதாவது திருச்சி எம்பி திருநாவுக்கரசு அவர்களின் மகன் தான் இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க?
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மக்களுக்கான பிரச்சனைனா maanaadu எப்போ முன்னாடி நிற்கும் அப்படின்னு பல நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்துருக்கிறீங்க. அதுதான் இன்றைக்கி வந்து அந்த ஒரு விஷயமா தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா tanjore கலெக்டர் ஆஃபீஸ். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பக்கத்தில் நிற்கிறார்ல அவர் வந்து பிரகாஷ், சமூக ஆர்வலர், வழக்கறிஞராக இருக்கிறாரு. அவர் பல பொதுநல வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. பொதுநலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து எப்போதுமே எடுத்து பேசுகிறாங்க, சட்டத்தின்படி பேசுகிறாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்தப்போ அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து சொன்ன செய்திகள் பார்க்கும்போது செய்தியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், இது வந்து அழகாக வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. உங்கள் கோரிக்கைகள் என்னென்ன தான் இருக்குது, அது இன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவர் வாய்மொழியாகவே நம்ம வந்து கேட்கணுங்கிறதுக்காக தான் நேரடியாக வந்தோம். வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம். கல்லணை கால்வாய் புனரமைப்பு திட்டத்தில் வந்து முறைகேடுகள் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அது சம்மந்தமாக புகார் கொடுக்க வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட இன்னைக்கு வந்தேன். இன்னைக்கு வந்து tanjore மாவட்டத்தில் வந்து விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வந்து இன்னைக்கு 28/2/2024 அன்று நடைபெற்றது. காலையில் 10 மணிக்கு வந்து இந்த குறைதீர் கூட்டத்தில் வந்து இருந்தேன். முக்கியமாக அந்த புகாரில் வந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, கல்லணை கால்வாயினுடைய கடைகோடிக்கு வந்து நீர் வரல, அதனால நான் வந்து கல்லணை கால்வாயினுடைய 2 கரைகள் மட்டும் தரைத்தளத்தில் கான்கிரீட் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுக்கூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார்கள், மணமேல்குடி தாலுகாக்கள் வந்து நீர் வந்து கடைக்கோடிக்கு சென்றடையில, அதனால நாங்கள் கான்கிரீட் தளம் போடுறோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் கடைக்கோடிக்கு நீர் வருதா வரலையா அப்படிங்கிறதுக்கு வந்து சமூக ஆர்வலரோட துணையோட நாங்கள் வந்து நேராக போய் ஆய்வுகள் வந்து மேற்கொண்டது. அப்போ நாங்கள் பார்த்த கல்லணை கால்வாய் பார்த்தீங்கன்னா பிரதான வாய்க்கால் வந்து 148 கிலோமீட்டர். அந்த கல்லணை கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது கடினமான ஒரு மண்ணு தான். அது இயற்கையாக ஒரு சிமெண்ட் தலை தான். அது எது கல்லணை கால்வாய், அது பாறையால் அமைந்த ஒன்று தான்.
பாறையில் இருக்கும், அது
அது அதில் கான்கிரீட் தளம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இவங்க எதற்காக வந்து இது மாதிரி வந்து கான்கிரீட் தளம் போடுறாங்கன்னு ஆரம்பத்தில் வந்து இருந்துச்சு. விவசாயிகளுக்கு இது சம்மந்தமாக பொதுநல வழக்கு ஒன்றும் போட்டிருக்கோம். அது இருந்தாலும் விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, இவ்வளோ பெரிய அமௌண்ட் கிடைக்கிறது வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா கள ஆய்வு வந்து மேற்கொண்டோம். கள ஆய்வில் வந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே கிடைச்சிச்சு. அதில் என்னன்னா, கல்லணை கால்வாய் இந்த 148 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தாய் வாய்க்கால் வந்து 108 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாகுடியில், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் தோகூரில் தொடங்கி நாகுடியில் வந்து முடிவடைகிறது. பிறகு இந்த நாகுடியிலிருந்து முன்பாலை வரை 40 கிலோமீட்டர். இந்த 40 கிலோமீட்டர் என்ன பண்ணுறா, கல்லணை கால்வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சிஎம்பி, அதாவது கல்லணை கால்வாயோடு செல்லக்கூடிய நீரை வந்து சிஎம்பி தண்ணீர், நான் சிஎம்பி தண்ணீர் என்று அவங்க வந்து பிரிக்கிறாங்க. அது சிஎம்பி பகுதிக்கு மட்டும்தான் அந்த தண்ணீர் பாயக்கூடிய தண்ணீர் வந்து செல்கிறது. நான் சிஎம்பி பகுதிக்கு போகிறது கிடையாது. இது இவங்க என்ன பண்ணுறாங்க, நாகுடியிலிருந்து வெள்ளாற்றின் வழியே பார்த்தீங்கன்னா 5 அணைகளில் வந்து அங்குள்ள முக்கிய பிரமுகர்கள், பொதுப்பணித்துறையினர், நீர்வளத்துறை இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நீரை வந்து 5 அணைகளை தேக்கி கடத்துறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று சிறுமருதூர் 1.60ங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சிறுமருதூர் அணைங்கிறது போயிட்டு இருக்குது. வெள்ளாத்தின் குறுக்கே வந்து கருங்காடு அணைக்கட்டு வழியாக வந்து அந்த தண்ணியை வந்து கடத்துறாங்க. ரெண்டாவது மணலாலே இவங்க அமைச்சிருக்காங்க ரெண்டாவது அணை. அது வந்து பெருமருதூர் ஏரியில வந்து அந்த தண்ணியை போய் சேகரித்து அந்த பகுதியில் உள்ள 25 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி பெருமருதூர் அணை இருக்குது. அந்த அணையில் என்ன பண்ணுறாங்க, பூவாலூர் வழியாக கார்காமங்கலம் இது போன்ற பகுதிகளுக்கு கடைகோடி வரைக்கும் அந்த மீமிசல் வரைக்கும் அந்த தண்ணியை வந்து கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீரனூர் அணைக்கட்டு இருக்குது. கீரனூர் அணைக்கட்டுலேயும் அதே மாதிரி வெள்ளூர் கம்மா, வெச்சூர் கம்மா இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து கடைகோடிக்கு அந்த நீரை வந்து கொண்டு போய் விலைக்கு வந்து விற்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது அணையை வந்து தண்டலை அணைக்கட்டு இருக்குது. தண்டலை அணைக்கட்டில் உள்ள தண்ணீரை அந்த மணமேல்குடியில் உள்ள அந்த மீதி உள்ள நான் சிஎம்பி பகுதியை கடத்தி கொண்டு போகிறாங்க. அது இதில் என்னன்னா கடைகோடிக்கு நான் சிஎம்பி பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு தண்ணி வந்து நாங்கள் கொடுக்க வேணாம்னு சொல்லலை, முறைகேடாக கொண்டு போய் வந்து விற்கிறாங்க. அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து விலையை வச்சு கொடுக்காதீங்க. இது மாதிரி மணமேல்குடியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ ராஜநாயகம் அவருடைய மகன்களான கார்த்திகேயன், அதே மாதிரி ரத்ன சபாபதி, அதே போன்று நிலையூரை சேர்ந்த சரவணன், மேலும் வந்து அறந்தாங்கி சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற ரத்ன சபாபதி, அதே போன்று இப்போது உள்ள சட்டமன்ற உறுப்பினர் வந்து ராமச்சந்திரன், இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்கள்ட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அந்த பணத்தை, அதாவது ஏக்கருக்கு 1500லிருந்து 4500 வரைக்கும் வசூல் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தை கொண்டு போய் பொதுப்பணித்துறைக்கு கொடுக்குறதா சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை மட்டும் கொடுத்துட்டு இந்த முக்கிய பிரமுகர்கள் வந்து பிரித்து எடுத்துக்கிறாங்க. அது ஒரு ஏரிக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரைக்கும் இந்த பணத்தை வாங்குறாங்க. இது 3 லட்சத்திலிருந்து 15 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. அது கடைசியாக வந்து மணலூர் ஊரில் பார்த்தீங்கன்னா 14 லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஆதாரம் வந்து வீடியோ, அந்த பொதுமக்கள் பேசின வீடியோக்கள் எல்லாமே இருக்குது.
அதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா?
அது அந்த இந்த இதில் அந்த வீடியோவையும் அது இதுலேயும் பார்ப்பீங்க நீங்கள். அதாவது அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஏரியிலுமே போய் 3 லட்சம் 5 லட்சம் அந்த ஏரிகளுக்கு தகுந்த மாதிரி. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கு நிரப்புனா ஒரு நாளைக்கு 50,000, 15 நாள் நிரப்புனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 1 லட்சம் கூட வாங்குறாங்க. அது அந்த 15 நாள்னா 15 லட்சம் கொடுத்துடணும். அது அந்த பகுதியில் உள்ள ஏரிகளுக்கு கிட்டத்தட்ட 50,000 ஹெக்டேர்ஸ்க்கு மேலே அது வந்து நீர் வந்து பாயுது. அதாவது கல்லணை கால்வாயுடைய மொத்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 148 கிலோமீட்டர். அது அந்த கிளை வாய்க்கால் வந்து கல்லணை கால்வாயோட மிகப்பெரியதாக இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் 5 இடங்களில் போகிற பார்த்தீங்கன்னா 125 கிலோமீட்டர். அப்போ கடைகோடிக்கு வந்து நீர் போகுது. தரைத்தளத்தில் கான்கிரீட் தளம் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக தன் நீரானது சென்றடையாது. இவங்க என்ன பண்ண, கான்ட்ராக்டர்கள் சம்பாதிக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கொரோனா காலத்தில் பொதுமக்களோட கருத்துக்களை கேட்காம இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கரைகளை கட்டுக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்த பணம் கிடைக்கிறது கஷ்டம் அது. ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடிய காரியம்னா தரைத்தளத்தில் போட்டு கான்ட்ராக்டர் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நீரை கடைகோடிக்கு இந்த நான் சிஎம்பி பகுதிக்கு வந்து போய் விற்கணும் அப்படிங்கிறக்காக இந்த நீரை கொண்டு போய் விலைக்கு வந்து விற்கிறக்காக இந்த கான்கிரீட் தளத்தை போடுறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் மட்டும் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைகிறது. இப்போ கல்லணை கால்வாயிலிருந்து கிளையக்கூடிய அந்த 327 கிளை வாய்க்கால்களை பார்த்தீங்கன்னா குறிப்பாக கல்யாண உடைய வந்து இப்போ போகுது அந்த வாய்க்கால். அது சுற்றியுள்ள பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னந்தோப்புகளாக மாறிடுச்சு. போகக்கூடிய நீர்வழி தடங்களை தென்னை விவசாயிகளை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களே ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஏன்னா தென்னந்தோப்பு ஆயிட்டது அவங்க மேலே தவறு சொல்ல முடியாது. தென்னந்தோப்புகள் ஆயிட்டதுனால அவங்களுக்கு அந்த வாய்க்கால்கள் தேவைப்படலை. இதை வந்து இந்த நீர்வளத்துறையினர் என்ன பண்ணாங்க, சரியாக பயன்படுத்திட்டு விவசாய நிலத்துக்கு பயன்படக்கூடிய நிலங்களுக்கு நீரை பயன்படுத்திவிட்டு மீதியுள்ள தண்ணீரை வேணுங்கன்னு கடலுக்கு அனுப்பிச்சுறாங்க. அதே போன்று இந்த மதுக்கூர் இந்த 4 ஒன்றியங்களும் உள்ள தண்ணியை சேதுபாவ சத்திரம் வரைக்கும் பட்டுக்கோட்டை பேராவூரணி உள்ள அந்த தென்னை மரங்கள் இருக்கிறனால அந்த தண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வந்து நாகுடிக்கு கொண்டு போய் இந்த வெள்ளாத்தி வழியாக 5 அணைகள் மூலியா விலக்கி வைக்கிறாங்க. அது அதாவது தண்ணி எங்கேயும் அவங்க வேஸ்ட் பண்ணல, விலக்கி விற்று பணமாக்கிக்கிறாங்க. அது இது மட்டும் இல்லாமல் ஆனால் எப்படி வேஸ்ட் பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லணை கால்வாயில் அந்த கடைகோடியில் நாகுடி பகுதியில், அதாவது பட்டுக்கோட்டையில் இது புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா சிஎம்பி நான் சிஎம்பின்னு இருக்குது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் சிஎம்பி பகுதி விவசாயிகளுக்கு 2 போகம் கொடுக்கலாம் தண்ணி அது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டா இருப்பவங்க விளைஞ்சு விவசாயிகள் வந்து ஓரளவு செழித்து வந்துடுவாங்க, அவங்க விழிப்புணர்வு ஆயிடுறாங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா,
ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன் அதை வந்து விவசாயிகள் தெளிவாக ஆயிடுவாங்கங்கிறதுனால இப்படி பண்றாங்களா?
ஆமாம் அது மாதிரி தான் செய்கிறாங்க. அதாவது கல்லணை கால்வாயினுடைய கடைகோடி வரைக்கும் நீர் வந்தது அப்படின்னா இந்த கல்லணை கால்வாய் புனரமைப்பு திட்டத்தை வந்து நிறைவேற்ற முடியாது. அது கான்ட்ராக்ட்காரங்களும் சம்பாதிக்க முடியாது. அது அந்த காரணத்தினால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கல்லணை ஒரு பக்கம் வந்து பிள்ளங்குடிங்கிற இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஆத்தமர் கம்மா காரக்கோட்டை கம்மா வழியாக கிருஷ்ணாஜி பட்டினம் வழியாக என்ன பண்ணுறாங்க கடலுக்கு அனுப்பிச்சுறாங்க. இந்த புறம் பார்த்தீங்கன்னா நான் சிஎம்பி பகுதிகள் வழியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பகுதிகளுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அது நான் நம்ம என்ன சொல்றோம், அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த நீரை வந்து கடைகோடியில் முன்பாலே அப்படிங்கிற ஏரியா போய் பார்த்தீங்கன்னா நம்மளாம் போய் பார்க்கும்போது காலியாக தான் எப்பயுமே இருக்கும். ஏன்னா அந்த காலி முன்னாடியே ஒரு சேனல் போட்டு தெளிவாக தடுத்து வச்சிருக்காங்க, தண்ணி மட்டும் போகக்கூடாது. அந்த ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் மண்ணெல்ட்டியால் வெட்டினாலே அந்த தண்ணி வந்து போய் அந்த முன்பாலைங்கிற பகுதியை அடைஞ்சு விடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முன்பாலைங்கிற அந்த ஏரியா மட்டும் கண் துடைப்புக்கு அப்படியே வச்சிருக்காங்க. அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காரக்கோட்டை கம்மா, அந்த பக்கம் இடையாத்திமங்கலம் வழியாக என்ன பண்ணுறாங்க தண்டலை வழியாக வந்து நீரை வந்து கொண்டு போயிடறாங்க. அது இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இடையாத்திமங்கலம் ஏரியா வந்து 1200 ஏக்கருக்கு மேலே உள்ள அந்த ஏரியா வந்து தூர்வாரருக்கு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் என்ன கருத்து தெரிவிச்சாருன்னா, நாங்கள் ஒப்பந்தக்காரனுடைய மகன், அதாவது அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அந்த ஒப்பந்தக்காரர், அதாவது ஏரியா தூர்வாருக்கு எடுத்து அந்த ஒப்பந்தக்காரருடைய மகன் வந்து தூர்வாரருக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
யார் மகன்?
அவங்க முயற்சி பண்ணுற காலகட்டத்தில் என்னன்னா அப்போது இருந்து அந்த சட்டமன்ற ரத்னா சபாபதி அவங்களுடைய ஆட்கள்லாம் எங்களுக்கு இவ்வளவு கமிஷன் கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் வேலையை வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொன்னதுனால அதிமுக சேர்ந்தவர்.
அதிமுக சேர்ந்தவரா?
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியல. அப்புறம் அடித்தடி ஆகி போய் அவங்கள அடித்து இது பண்ணவும் உயர்நீதிமன்றம் போயிட்டு ஒரு வழி இல்லாமல் அந்த பணத்தை கொடுத்துட்டு வெறும் கரையை மட்டும் தான் இன்றைக்கி தூர்வாரி இருக்காங்க.
ஏரியை வந்து தூர்வாரவே இல்லை, முழுமையாக தூர்வாரல. ஏரியா ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது. அதாவது அந்த தண்ணியை என்ன பண்ணுறாங்கன்னா இடையாத்திமங்கலம் வழியாக காட்டுக்குறிச்சி வழியாக வந்து வெள்ளாத்தி வழியாக ஒன்று கடலுக்கு விட்டுறாங்க, இல்லைன்னா சிஎம்பி பகுதிக்கு, நான் சிஎம்பி பகுதிக்கு அந்த தண்ணியை வந்து விலக்கி வித்துறாங்க. அதாவது என்னன்னா கடைகோடிக்கு நீர் வரல அப்படிங்கிறது ஒரு மாய இது. கடைகோடி வரைக்கும் நீர் போகுது, நீர் போகிறத மறைச்சிட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றுறாங்க.
அதாவது 2020 பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்க எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க. அதுபடி இருக்கிற பகுதி இது. இந்த பகுதியில் வந்து விவசாயிகள் வந்து செழுமையாக இருக்கணும், விவசாயம் வந்து வரணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அது வந்து செஞ்சது.
ஆமாம்
ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து 2021 இவங்களோட ஆட்சி காலங்கள் வந்துடுது. இவரும் வந்து ஏதாவது தவறுகள் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல நான் வந்து நெருப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நெருப்பாக இருக்கிறதுக்கான கண்காணிக்கிறது தான் பொறுப்பாக வந்து பல மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியர்கள் பக்கத்தில் இருக்க அவ்வளோ அதிகாரிகள்லாம் மீறி இந்த தவறு நடக்குதுன்னு தான் நீங்கள் வந்து சொல்றதுலன்னு தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? இந்த கண்காணிச்சிருந்தாங்கன்னா இப்போ வந்து இது போல வந்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறதான் வந்து நீங்கள் சொல்றதுலேருந்து புரியுது. அப்போ இவங்கள்ட்ட இருந்து வந்து ஒரு மாடல் தேவைப்படுது. இது மூலியமா வந்து நீங்கள் அரசுக்கு நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை என்ன?
அதாவது முன்னாள் முதல்வர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சாங்க. அது விவசாயிகள் எல்லாமே வரவேற்பு வந்து தெரிவிச்சாங்க. ஆனால் அதுக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க, கல்லணை கால்வாயினுடைய தரைத்தளத்தில் வந்து நிலத்தடி மட்டத்தை அழிக்கிற வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா கான்கிரீட் தளத்தை போட்டுருக்காங்க. அப்போ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் எங்கிட்ட அறிவிச்சிட்டு அந்த பக்கம் என்ன பண்ணுறாங்க, தரைத்தளத்தில் வந்து கான்கிரீட் தளம் போட்டுட்டு வர்றது வந்து அதுக்கு வந்து விரோதமானது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், சரி இந்த ஆட்சியில் தான், கடந்த கால ஆட்சியில் இது மாதிரி செய்கிறாங்க, அதனால எங்களுக்கு இனிமேல் வர திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்க வந்து அந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து ஏதாவது நல்லது செய்வார் அப்படிங்கிறதுக்கு தான் என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து சமூக ஆர்வலர் எல்லாருமே நாங்கள்லாம் வந்து சரி வெற்றி பெறட்டும் அப்படின்னு சொல்லி வெற்றி பெறவும் வச்சோம் நாங்கள்.
ம்
ஆனால் அதன் பிறகு அவங்க செஞ்ச காரியம் என்னன்னா, இவங்க என்ன செஞ்சாங்களோ அதே கான்கிரீட் தளத்தை திரும்ப போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீர்வளத்துறை அமைச்சர் வரும்போது கூட என்ன சொல்றாரு, விவசாயன்ற முறையில் வந்து நான் வந்து தரைத்தளத்தில் போடக்கூடிய கான்கிரீட்டை வந்து எதுக்குறேன், இரண்டு கரைகளை மட்டும் தான் பலப்படுத்தணும், நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சி போயிடும், அதனால வந்து தரைத்தளத்தில் போகிறத விவசாயம் என்ற முறையில் எதிர்க்கிறேன்னு அவரு சொல்றாரு. அது ஆனால் அதுக்கு விரோதமாக இப்போ என்ன பண்ணா, நேற்று வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன பண்ணிருக்காங்க, திரும்ப 400 கோடி ஒதுக்கி வந்து இந்த திட்டத்தை வந்து திரும்ப வந்து தொடர்றாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், கடைகோடிக்கு நீர் வரலன்னு நீங்கள் சொல்றீங்க நீங்கள், ஆனால் கடைகோடிக்கு உண்மையாக நீர் போகுது, விலக்கி வைக்கிறாங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த அதிமுக முன்னேற்ற கழகத்திலிருந்து இப்போ வந்து மணமேல்குடி ஒன்றியத்தின் சேர்மனாக உள்ள கார்த்திகேயன் மற்றும் அவருடைய மனைவி, அதே மாதிரி நிலையூர் சரவணன், அதாவது திருச்சி எம்பி திருநாவுக்கரசு அவர்களின் மகன் தான் இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர்.
ம்
இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த அப்பாவி விவசாயிகள் இருந்து அவங்க வயிற்றுல அடிச்சு அந்த பணத்தை வந்து வந்து மறைமுகமாக வந்து கையாடல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நீர்வளத்துறை அதிகாரிகளும் உடந்தையா இருக்காங்க. அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும், இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அது மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு கொடுக்கும்போது அவர் பேசுறதுக்கு முதல் அனுமதிக்கல, அத்தனை குறுக்கீடுகள்.
எந்த ஆட்சியர்?
தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு காலையில வந்து பேசுறதுக்கு அனுமதிக்க சொல்லி காலையில 10 மணிலேருந்து உட்காந்துருக்க, பேசுறதுக்கு அனுமதிக்க மறுத்துட்டாரு. அவர் இருந்த போதில் அவர் கொடுத்து அந்த மைக்கை வாங்கி ஒரு வழி இல்லாமல் 2 வார்த்தைகள் மட்டும் தான் பேசுறதுக்கு அனுமதிக்கல, இருந்தாலும் நான் பேசிவிட்டேன். அது மாதிரி இது மாதிரி கடைக்கோடிக்கு நீர் வருதுங்க அப்படிங்கிற தகவலை ஊழல் நடைபெறுங்கிறத சொல்லியிருக்கோம். அது சொல்லியிருந்த போதெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், நடவடிக்கை எடுக்கிறார் அப்படிங்கிற கருத்தை இருக்கிறார். இன்னொன்று, மாவட்ட ஆட்சியருடைய அணுகுமுறை வந்து முறையற்றதாக இருக்குது. நேற்று கூட என்ன பண்ணுறாங்க, மணல் கடத்தல் சம்மந்தமாக, அதாவது 3 நாளைக்கு முன்னாடி மணல் கடத்தல் சம்மந்தமாக இடியில் வந்து முக்கிய நபர்களுக்கு வந்து இடியில் சம்மன் அவங்கள வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக 5 மாவட்ட ஆட்சியர் வரும்போது உயர்நீதிமன்றத்தில் வந்து அதுக்கு தடை வச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அவங்க விசாரிக்கிற தவறு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால், இது மட்டும் தவறுகள் நடைபெறுதுன்னா உடனடியாக வந்து சுட்டி காமிச்சு என்ன பண்ணணும்னா அந்த தவறுகள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. கடைகோடிக்கு இத்தனை பேர் வந்து 30 கோடி ரூபா அளவுக்கு வந்து விற்பனை நடக்குதுங்கும் போது அப்போ கடைகோடிக்கு தண்ணி போகுது. அப்போ ஏன் இவர் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் அதை வந்து அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். இது டிவிசியில் அவர் ஒரு புகார் கொடுத்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை உண்மையான ஆராயலாம். இவ்வளவு தெரிஞ்சும் அவங்களுக்கு எல்லாம் தெரியுது, தெரிஞ்சிருந்து என்ன பண்ணுறாங்க, செய்யலை. அது இதே போன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது அதனால் 2000 இந்த முதல்ல வந்து இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செய்வதற்காக கனவு திட்டம் என்ற பெயரில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த திட்டத்தை வந்து திட்ட அறிக்கையை யார் தயார் செஞ்சாங்களோ அவங்க மேலே ஃபஸ்ட்டு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறியாளர், சீஃப் இன்ஜினியர் நீர்வளத்துறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா இன்ஜினியர் எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். கடந்த காலத்தில் முருகேசன் அப்படி என்பவர் வந்து ரிட்டையர்மெண்ட், எல்லாரையும் விசாரணை பண்ணிங்கன்னா முழுமையான தகவல் வந்து கிடைக்கிறது. இது உங்களுக்கு என்னன்னா ஒன்றே ஒன்று என்னென்னா, கடைகோடிக்கு நீர் வருது. இப்போ மதுக்கூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, சேதுபாசத்திரம் செல்லக்கூடிய அந்த பிளாக்கு செல்லக்கூடிய அந்த நீரை என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து திறந்த பாயிண்ட் வந்து பயன்படலை. அது ஏரி குளங்கள்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குது. 694 ஏரியும் ஆக்கிரமிப்பில் இருக்குது. அந்த ஏரி எதுவும் வந்து அவங்க வந்து மீட்கலை. அது வெங்கரை ஏரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 530 ஏக்கரில் 500 ஏக்கர் ஆக்கிரமிப்பில் இருக்குது. தஞ்சாவூர் சமுத்திரக்கரையில் பார்த்தீங்கன்னா அது 240 ஏக்கர் ஏரி வந்து அதுவும் ஆக்கிரமிப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாட்டாத்திக்கோட்டை 170 ஏக்கர் ஏரி அது பார்த்தீங்கன்னா அதுவும் ஆக்கிரமிப்பில் இருக்குது. வெறும் 45 ஏக்கர் தான் இருக்குது. எல்லாம் அது
அப்ப அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்களா?
பார்த்துட்டு இருக்காங்க. இதை விட என்ன ஒரு பெருமகளூர் ஏரின்னு இருக்குது, தஞ்சாவூருடைய கடைகோடி பகுதி அது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 700 ஏக்கர் ஏரி அது. இன்னைக்கு வந்து 300லேருந்து 400 ஏக்கர் தான் இருக்கு. அந்த வாய்க்காலுக்கு வரக்கூடிய அம்மணி சக்கத்திரம் 1ஆம் நம்பர் வாய்க்கால், 2ஆம் நம்பர் வாய்க்கால் ரெண்டுமே இன்னைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதாவது நீர் வந்து கடைகோடிக்கு போகணும்னா இவங்க முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல சர்வே பண்ணணும். சர்வே பண்ணி எல்லா ஏரியினுடைய ஆக்கிரமிப்பிலையும் அகற்றணும். இவங்க அதுக்கு அகற்றிட்டு அதன் பிறகுதான் இந்த பணியை வந்து தொடங்கியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆக்கிரமிப்பில் அகற்றாங்க, இவங்களா கடைகோடிக்கு வரல அப்படின்னு சொல்லி தேவையே இல்லாமல் வெட்டியாக பொதுமக்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து என்ன பண்ண தரைத்தளத்தில் போட்டு வீணாக்குறாங்க. அது அப்போ தரைத்தளத்தில் வேணாங்கிறது நமக்கு புரிதல் ஏற்பட்டுருச்சு. அது இப்போ மீதி உள்ள பணத்தில் என்ன பண்ணால் இவங்களை கண்காணிக்கணும். ஏரிகளையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏரியுமே வந்து வருஷம் வருஷம் தூர்வாடுறாங்க. முகப்பை மட்டும் வந்து வராங்க, நேராக வந்து புல்டோசர் வச்சு உழுவிட்டு இப்போ ஒரு சாமியை கும்பிட்டு ஒரு பில்லை போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது இது வரைக்கும் என்னன்னா எந்த ஒரு ஏரியும் தூர்வாடுறதா இவங்க சரித்திரமே கிடையாது. அதுக்கு அரசு அதிகாரிகளையும் உடந்தையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர்கள் இந்த பணியை முனைச்சது அந்த முகப்பில் இருந்து போட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த நிலையெல்லாம் மாறினது 2019 இன்னைக்கு இருக்கிற ஆட்சியர் வரைக்கும் முறையாக வந்து அவங்க வந்து விசாரணை பண்ணணும். மக்களுடைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சிஎம்பி பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருது. மொத்தம் 108 ஏரிகள் இருக்குது. இந்த 108 ஏரிகள் வந்து ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா 500 ஏக்கரிலிருந்து 1000 ஏக்கர் வரை இருக்குது, 800 ஏக்கர் வரை இருக்குது. அந்த ஏரிகள் வந்து நீரை நிரப்புனா கிட்டத்தட்ட 2 போகம் இல்லை 3 போகமே வந்து நடலாம். அந்த விவசாயிகள் எல்லாமே அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களுக்கு விடுதலை வாங்கித்தாங்க, எங்கள் தண்ணியை வந்து கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு விவசாயியுமே கோரிக்கை வைக்கிறாங்க. இது மாதிரி முன்னாடி காலத்தில் இவங்களை மீறி எங்களால் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிற கருத்து தான் அவங்க வந்து வலியுறுத்துறாங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, இப்போ வந்து இறுதியாக இந்த முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய அந்த நபர்கள் மீது மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கார்த்திகேயன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்ன சபாபதி, இப்போதைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், அதே போன்று நிலையூரில் உள்ள சரவணர், இவங்க எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அந்த போய் சுதந்திரம் வாங்குவாங்க. சுதந்திரத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இவங்க உறவினர்கள் படுத்துகிற பாடு தான் அந்த பகுதியில் உள்ள மக்கள் இன்னும் ஏழ்மை நிலைமையில இருக்கிறாங்க. இது அவங்க அந்த நீரை வந்து விற்காம அவங்களுக்கு இலவசமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று, நீங்கள் எல்லாம் அந்த 694 ஏரியிலும் உள்ள ஆக்கிரமிப்பில் அகற்றி நீரை சேமிச்சிங்கன்னா 3 போகம் கட்டாயம் விளையாது. கரெக்டாக இந்த தொகையே போதுமான தொகை தான். ஊழல் செய்யாமல் இதை கரெக்டாக செஞ்சாலே கரெக்டாக வந்து போகும். முதல்ல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வாங்க. அது ஆலத்தூரில் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி 2023 வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறீங்க. அது அந்த ஆலத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா 4 ஏரி, கருப்பூர் ஏரி, பெரிய ஏரி, சின்ன ஏரி எல்லாமே ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது. ஆக்கிரமிப்பு தென்னந்தோப்புலாம் மாறிடுச்சு. அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வேண்டிய அரசியல் கட்சியை சார்ந்த நபர்களாக பிடிச்சு உட்கார வச்சுட்டு ஒரு கருத்து கேட்பு கூட்டம். அன்னைக்கு புயல் மழை யார் வருவா, யாருமே வரல. அது மாவட்ட ஆட்சியர்கிட்ட நானே கோரிக்கை வைக்கிறேன், ஐயா ஒத்தி வைங்க, இது மாதிரி வர முடியாதுன்னு ஆலிவர் பொன்ராஜ் சார் இருந்தப்போ கேட்டார். அது ஒத்தியே வைக்கல. அது கடைசியில் அவங்களே கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி முடிச்சுட்டு அவங்களே எப்பயும் போல் அந்த கான்கிரீட் ரோடை இங்கேருந்து நம்ம கான்கிரீட் ரோடை கடைக்குடி வரைக்கும் போடுறது அப்படி அந்த முடிவில் தான் தீவிரமாக இருக்காங்க. அதை விட கொடுமை என்னன்னா, நாகுடியில் யார் இந்த திட்டம் வந்திருக்கா இல்லையா தெரியல, கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியாச்சுன்னு சொல்லி நம்ம இதில் வந்து மாவட்ட ஆட்சியினோட வலைதளத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, இவங்க என்ன யாருடைய கருத்துக்களையும் கேட்பது கிடையாது. சாதாரண ஏழை ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற அந்த விவசாயிகளில் தொடங்கி படித்த இளைஞர்கள் வரை என்ன சொல்றாங்கன்னா, நிலத்தை கான்கிரீட் தளம் தரைத்தளத்தில் போடாதீங்க, கரைகளை மட்டும் போடுங்க, ஏரிகளையும் குளங்களையும் முழுமையாக தூர்வாரி ஆக்கிரமிப்பு முதல்ல அகற்றுங்க. நீங்கள் அகற்றுங்கன்னா இந்த முப்போகம் விலையும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த கல்லணை கால்வாயை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஆறுக்கு பேர் வந்து பொணந்தினி ஆறு அப்படின்னு தான் பேர். இது இந்த கல்லணை கால்வாயில் வந்து தோகூரில் உளுந்தாங்கன்னா தஞ்சாவூரில் 20 கண் பாலத்தில் தான் வந்து பாடி எடுப்பாங்க. அது அந்த அளவுக்கு பேர் போனது. அது அதாவது தண்ணி மேலே வந்து அமைதியாக இருக்கும், கீழ் மட்டத்தில் காலை வச்சுன்னா இழுத்துட்டு போயிடும் ஆளை. அந்த அளவுக்கு போய் எங்கே எடுக்க முடியாது, பாடியே எடுக்க முடியாது கடைசியில். அது அப்படிப்பட்ட ஒரு ஆறை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லிஸ் வந்து அதை வந்து கட்டமைச்சது நோக்கமே கடைக்கோடி வரைக்கும் தெளிவாக போகணுங்கிறது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கல்லணை கால்வாயினுடைய இப்போ கட்டமைப்பு இந்த கான்ட்ராக்டுக்காரர்களை விட்டு கட்டினதில் கல்லணை கால்வாயை பாதியாக குறைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 337 கிளை வாய்க்கால்களும் சொட்டு நீர் பாசமாக குழாயை வச்சுட்டாங்க. அது இது ஒரு சில வாய்க்கால்கள், வடச்சேரி வாய்க்கால், கல்யாண வாய்க்கால் அப்படியே இருக்கிற அளவுலேயே விட்டுட்டாங்க. அது ஆனால் மீதமுள்ள அனைத்து வாய்க்கால்களும் பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு குடுவை போட்டு மாற்றிட்டாங்க, அளவையும் வந்து குறைச்சிட்டாங்க. அது அதனால் இது வந்து மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணந்தண்ணியாறு இந்த பணந்தண்ணிகளால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. காசுக்காக கட்சி பாகுபாடு என்று இன்னைக்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஆண்ட கட்சிகளாக வந்து இந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்கிறதான் சொல்றாரு. தமிழ்நாட்டில் ஒரு விவசாயம் வந்து செழுமையாக வளர்ந்துச்சு, செழுமையாக நடந்துச்சு அப்படின்னம்னா இந்தியாவே நல்லா இருக்கும். இந்தியா நல்லா இருக்கணும்னா tamilnadu நல்லா இருக்கணும், tamilnadu நல்லா இருக்கணும், தஞ்சாவூர் நல்லா இருக்கணும். அந்த தஞ்சாவூர் நல்லா இருக்கணுங்கிறது யார் கையில் இருக்குன்னா, நானும் தஞ்சாவூர்காரன் தான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற நம்மளோட முதல்வரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் தானே பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் பல்வேறு அதிகாரிகள் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அதிகாரிகளும் இதை வந்து சரியா செய்யலைன்னா, கட்சி பாகுபாடு என்று இதை தான் செய்யறாங்க அப்படின்னா, வர தேர்தல் சமயங்களில் அதுக்கான தக்க பாடம் மக்கள் வந்து புகட்டுவாங்க. மனசுல ஏற்றிக்கிட்டு சரியான அந்த ஒரு வேலைகளை, வேலை திட்டங்களை செய்யணும். காசுக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற வேலைகளை இருக்கக்கூடாதுன்னு சமூக ஆர்வலர்கள் நம்மகிட்ட சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.